ஒரு காட்டுல ஒரு பெரிய யானை ஒன்னு வாழ்ந்து வந்தது. அது தான் துதிக்கையாலையும் கால்களாலையும் எல்லா மிருகங்களையும் பயமுறுத்தி நான் தான் இந்த காட்டு ராஜான்னு கர்வமா அலைந்து கொண்டிருந்தது. எல்லா விலங்குகளும் அதை பார்த்த உடனே ஓடி ஒளிந்து கொள்ளும். யாரும் அதுக்கு எதிரா பேச மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு சின்ன எறும்பு அந்த யானையோட காலுக்கு அருகிலா போய் நின்னு பார்த்தது. யானை கீழே பார்த்தது. சிரிச்சிட்டு, ஏய் சின்ன எறும்பே, என் கால் மேல ஏறி வா, உன்னை ஒரே அடியா நசுக்கிடுவேன்னு கர்ஜிச்சுது.
எறும்பு பயப்படாம, அண்ணா யானை, உன் உடம்பு பெருசு, பலம் அதிகம், ஆனா உன்னை நான் தோற்கடிக்க போறேன்னு சொல்லுச்சு. யானை பெருசா சிரிச்சு, நீயா என்ன தோற்கடிக்க? சரி, முயற்சி பண்ணு பார்க்கலான்னு சவால் விட்டுச்சு. எறும்பு உடனே யானையோட கால் விரல்களுக்கு நடுவுல ஏறி அங்க இருந்த சின்ன சின்ன இடுக்குல போய் நுழைஞ்சிச்சு. பிறகு யானையோட தோலை கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு குத்துச்சு. யானைக்கு கொஞ்சம் அரிப்பு. அது காலை அசைச்சு, துதுக்கையால அடிச்சு, தரையில உதைச்சு எறும்ப துரத்த முயற்சி பண்ணுச்சு.
ஆனா எறும்பு வேகமா ஓடி யானையோட மற்றொரு கால் இடுக்குக்கு போயிடுச்சு. அங்கேயும் அதே மாதிரி கடிச்சு தொல்லை கொடுத்துச்சு. யானைக்கு அரிப்பு தாங்க முடியல. அது தரையில புரண்டு மரத்துல உரசி தான் கால்களாலேயே தான் கால்களை அடிச்சுது. ஆனா எறும்பு மட்டும் தப்பிச்சுக்கிட்டே இருந்தது. இப்படி நாள் முழுக்க எறும்பு யானையை தொல்லை பண்ணுச்சு. யானைக்கு தூக்கமே இல்ல, சாப்பாடும் சரியா சாப்பிட முடியல. கடைசியா யானை களைச்சு போய், போதும் எறும்பே, நீ ஜெயிச்சிட்ட. உன் சின்ன உடம்புல எவ்வளோ தைரியமும் புத்திசாலித்தனமும் இருக்கு. என்னால உன்னை சமாளிக்க முடியலன்னு சொல்லி தலைய சாய்ச்சிச்சு. எறும்பு சிரிச்சு, அண்ணா, உருவத்தை பார்த்து எல்லாம வேண்டும். சின்னவங்க கூட பெரிய பலத்தை காட்ட முடியும். உன் பலம் வெளியே தெரியுது, ஆனா என் பலம் உள்ளுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
நீதி: உருவுகண்டு எல்லாமே வேண்டும். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி வெளி தோற்றத்தை பார்த்து யாரையும் கேவலமா நினைக்கக்கூடாது. சிறியவர்களிடம் கூட பெரிய தைரியமும் திறமையும் இருக்கலாம். உண்மையான வெற்றி உடல் பலத்துல இல்ல, மன உறுதி மற்றும் புத்தியில்தான் உள்ளது. என்ன நண்பர்களே, இது போல கதையை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.